தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திர குலத்துக்கு அல்வா கொடுத்த முதலமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாள் பயணமாக திருநெல்வேலி மாவட்டம் சென்றுள்ளார். நேற்றைய தினம் இருட்டுக்கடை அல்வா கடை சென்றார். அங்கு இருட்டுக்கடை அல்வா வாங்கி சாப்பிட்டார். அதை வாங்கி கொண்டு பயணித்தவர் சில பொட்டலங்களையும் வாங்கி கொண்டு சென்றாரா தெரியவில்லை. அதை தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அந்த அல்வா பொட்டலங்களை வழங்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். முதலமைச்சரின் திருநெல்வேலி சுற்றுப்பயணத்தில் மாஞ்சோலை கிராம மக்களை சந்திப்பார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் வாழ்வாதாரம் இழந்து வறுமையில் வாடுகின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் மகிழ்ச்சியில் இருந்தனர். ஆனால் ஆறாம் தேதி இரவு மாஞ்சோலை தொழிலாளர்கள் பத்து பேரை மட்டும் அழைத்து வந்தனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களை சந்திக்க அந்த மாஞ்சோலைக்கு செல்லவில்லை. அவர் தனது அறையிலே இருந்து கொண்டார். அந்த பத்து பேரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அந்த பத்து பேரை மட்டும் வர வைத்தார். அவரிடம் கோரிக்கைகள் என்னவென்று பேச வைப்பார், கேட்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கோரிக்கைகளை எடுத்து சொல்வதற்கு வழங்கப்படவில்லை. அவர்களிடமிருந்து மனுக்களை மட்டும் பெற்றுக்கொண்டு திருப்பி அனுப்பிவிட்டார். மாஞ்சோலை பகுதி மக்களை சந்திப்பார் என்று கூறிய அந்த முதலமைச்சருடைய அறிவிப்பு புஸ்வானமாகி போனது. இது தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் என்று தான் சொல்ல வேண்டும். மாஞ்சோலை தொழிலாளர்கள் ஏறத்தாழ வறுமையில் வாழ்கிறார்கள். அரை வைத்து கஞ்சிக்காக போராடுகிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் இழந்துவிட்டது. ஆளுகின்ற திமுக ஏழைகளின் வயிற்றில் அடிக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர்கள் திமுக ஆட்சியில் புறக்கணிக்கப்படுகிறார்கள். ஏற்கனவே தாமிரபரணி ஆற்றில்தான் இந்த மாஞ்சோலை பிரச்சனை சம்பந்தமாக ஆர்ப்பாட்டம் நடத்திய பொழுது திமுக ஆட்சியில் திமுக காவல்துறையால் தேவேந்திரகுல வேளாளர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுது மேலும் மாஞ்சோலை தொழிலாளர்களை திமுக அரசு புறக்கணித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒரு விரல் புரட்சி மூலம் திமுக ஆட்சியை அகற்ற முன்வர வேண்டும்.